பெரிய கட்சியோட கூட்டணி போகிற போது மட்டும் ஏதாவது கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆனால் மட்டும்தான் குறிப்பிடத்தக்க எம்எல்ஏக்களை வெல்ல முடியுமே தவிர, தனிப்பட்ட முறையில் சாதியை முன்னிறுத்தியோ மதத்தை முன்னிறுத்தியோ அரசியல் செய்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு அரசியலில் நடைமுறை சாத்தியம் இல்லை. இங்கே தான் பாஜக வந்து கல்லு குடிச்ச குரங்கு மாதிரியே இருக்கான், என்ன செய்யறதுன்னே தெரியல. ஏன்னா சோசியல் இன்ஜினியரிங்னா என்ன அர்த்தம்னா சாதி ரீதியாக அணி திரட்டுவது. அப்ப சாதி ரீதியாக அணி திரட்டுவதுன்னு ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷத்தை போட்டால் அது மொத்த பாலுமே வீணா போயிருப்பாங்க இல்லையா? எல்லாமே விஷம்தான், கொட்டி தான் கவுத்தணும். அதனால இங்கே பிளவு அரசியலுக்கான விஷத்தை கலக்கிற வேலையை அமித்ஷா ட்ரை பண்றாரு, வேலைக்கு ஆகலை. இப்போ நீங்கள் நயினார் நாகேந்திரனை வந்து தலைவராக பதவி ஏற்றுட்டு அவங்க வந்து கேட்பாங்கல்ல பிஜேபிக்காரங்க, தேசிய தலைமை என்ன கேட்பான், என்ன தலைவரை இவ்வளோ நாள் ஆகி போச்சு, எத்தனை இல்லை அப்படி கேட்க மாட்டாங்க அவங்க.
கட்சி இன்னும் ஏன் வளர்க்காம இருக்கீங்க?
ஏன் கட்சியை வளர்க்காம இருக்கேன்னு கேட்குறாங்க. எத்தனை கலவரம் பண்ண, யார்கிட்ட எல்லாம் உம்பளுத்த, மாட்டுக்கறி வச்சிருக்கிறதா சந்தேகப்பட்டு எம்பிட்டு பேர் அடிச்சிருக்க நம்ம ஊரில், குழப்பம் எப்படி பண்ணியிருக்க
அண்ணாமலைக்கு இருந்த வைப் இவர்கிட்ட இல்லைன்னு ஃபீல் பண்றாங்களே.
அப்படி கேட்பாங்கல்ல. இதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் அண்ணா திமுக இருந்து வந்தேங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொன்னான்னு. என்ன அரசியல்வாதி நீ? நம்ம எப்படி தேசப்பற்றை எப்படி வளர்க்குறது? முஸ்லீமை போட்டு அடிச்சா தானே தேசபக்தி.